லேய் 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 லே உங்களதான் உங்களதான் திரும்பு நேரே நேரே
யாருல யாருல குடியவ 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 என்ன ஆண்டி என்ன ஆண்டி என்ன ஆண்டி?
ஆண்டி ஆண்டி ஆண்டி
ஒரு மாதிரி கூப்பிட்டு நடக்குது வேற வேற ஜாக்கிரதை.
இவளுக்கு இவ கவலை. நம்ம எதுக்காண்டி இவளை கூப்பிட்டு வந்திருக்கோம்? இவ அவளை ஆண்டின்னு கூப்பிட்டதுக்காண்டி அரிசிட்டு கிடக்கா.
சாரி ஆண்டி, இனி எப்படி கூப்பிட மாட்டோம்னு.
என்னல மறுபடி மறுபடி ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டுடக்கா? நான் உனக்கு எப்படி ஆண்டி வரான்? நீ என்ன எனக்கு சொந்தமா?
என்னங்க, எங்களுக்கும் உங்களை மாதிரி கத்த தெரியும், கோவப்பட தெரியும், எல்லாமே தெரியும். நீங்க கொஞ்சம் அமைதியா பேசினா நல்லா இருக்கும். இல்லை மச்சான் பேசாம இல்ல, நீ சும்மா இரு. உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன்? அப்படி பஸ் ரூட் என்னதுன்னு சொல்லிட்டு ஆண்டின்னு கூப்பிட்டுட்டேன். அது இப்ப தப்பா? நான் காலேஜ் படிக்கேன். உங்களை பார்த்தா எப்படி பெரிய மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு வயசு எத்தனை இருக்கும்? ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இருக்குமா?
முப்பத்தஞ்சா? லே முப்பத்தஞ்சு தாம்ல ஆவு. வயசை கூட்டி சொல்லியா பாரு.
ஏ தப்புல
எக்கா என்னைய கூப்பிட்டிய?
உன்னே தம்பி. எடி எதுக்காண்டி வந்த நீ எங்க என்ன பேசிட்டு இருக்கா? சண்டை ரூட் மாதிரி போயிட்டு இருக்கு. வந்து கேட்க வேண்டியதை கேளு. நீ சும்மா ஆண்டின்னு ஆண்டின்னு கூப்பிட்டதெல்லாம் மட்டும் இப்ப கேட்டு கிடக்காத, அதெல்லாம் பிறகு பாத்துக்கிடலாம்.
அவன் எப்படிக்கா என்ன அப்படி கூப்பிடலாம்?
அதான் கல்யாணம் ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல, மாரியாவே ஆண்டின்னு கூப்பிட்டதுல என்ன தப்பு? அத்தனை கூப்பிட்டது இங்கிலீஷ்ல ஆண்டிங்க. அதுல இவளுக்கு ரொம்ப இது வந்துரு போச்சு. நீ கேட்க வேண்டியதை கேளு சின்ன பொண்ணு. உன்னை இதுக்கா கூப்பிட்டு இருந்தேன் தப்புல.
அப்படியாக்கா சொல்றிய? அப்ப அந்த விஷயத்தை விட்டுற வேண்டியதானே?
ஏம்மா இதை பத்தி பிறகு பேசிக்கமா, கேட்க கூடியதை கேளு.
ஏக்கா இவ்வளவு சொல்றீங்களா? பேசாம நீங்களே கேட்டுருங்க.
கேட்கறதுக்கு பயமா இருக்கு சின்ன பொண்ணு. பயில பார்த்த உடனே வேற ஏதாவது பொம்பளை பிள்ளைல கூட ஏதாவது பேசிடுவேன். இந்த பையக்கிட்ட என்னத்தை போட்டு பேச?
ஆ பயமா இருக்கல, அப்ப அவங்க இருங்க.
நாங்க போட்டுமா?
நீங்க போவதுக்கு அவங்கள இங்க நிக்க சொல்லியிருக்கு. நில்லுங்க. அம்மா சத்தியில உங்களுக்கு எப்படி தெரியும்?
இங்க பாருங்க, ஒரு மாதிரி ஏழை போல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதுங்க. எங்களுக்கு இருபது வயசு ஆகுது.
சரிங்க சார், உங்களை சார்னு கூப்பிட்டுட்டாப்போ.
மச்சான் சும்மா இரு.
சொல்லு, சத்தியால எப்படி தெரியும்?
சத்யாரா? அது யாரு
ஐயோ என்ன போச்சு, இந்த கூமுட்டையே பேர சொல்லி கொடுத்துட்டால. ஏய் சின்ன பொண்ணு,
என்ன ராணியக்கா பேசிட்டு இருக்கோம்ல, சும்மா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டு நடக்கிறிய. சின்ன பொண்ணு தானா? என்னன்னு சொல்லுங்க.
ஏ முட்டை, அவனுக்கே பேர் தெரியல, நீ பேர வேற சொல்லி கொடுக்கா. இப்ப நீங்க நின்னு அந்த பிள்ளைக்கு பேர் தான் சத்யான்னு சொன்னானு வை, அந்த பேரும் தெரிஞ்சு வேற மாதிரி சத்யா சத்யான்னு உள்ள விட்டுட்டு ஆய்வானே. நீ ஒண்ணு சொல்லாண்டா, பேசாம வா வீட்டுக்கு போவோம்.
ஐயா பியார சொல்லிட்டேனக்கா, நான் அந்த பையலுக்கு பியார் தெரியும் நினைச்சேங்க.
அது எப்படி இவளுக்கு பேர் அவனுக்கு தெரியும்? அதுல ஒண்ணும் தெரியாது. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே செய்வாவ. ஏதோ சும்மா அங்கங்க வரும்போது பார்த்துட்டு அலைவான் போல, அவ்வளவுதான். பேச்சு வாக்கு இருந்தா தானே பேர சொல்லுவா இவா.
ஓ அப்படியாக்கா.
சொல்லுங்க? சத்யானா யாரு? எதுக்கு என்கிட்ட கேக்குறிய?
ஆ அதெல்லாம் ஒண்ணு இல்ல, தெரியாம மாத்தி கேட்டுட்டேன். ஆமா எங்க பக்கத்துல ஒருத்தி நின்னால இப்ப பஸ்ல ஏறி போனால ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை ஒரு மாதிரியே பாத்துட்டு இல்லையாமா? அவளே சொல்லியிருக்காவி அம்மிட்ட வந்து. ஏன்
ஏங்க நான் எங்கங்க அவ பின்னாடி அலைஞ்சேன்? அவ பார்த்தாளா?
பார்த்ததுனால தானே அவங்க அம்மிட்ட போய் சொல்லியிருக்கா இவ இப்படி டார்ச்சர் பண்ணியான்னு. சும்மா போற வர இடத்துலலாம் பின்னாடி அலையிறியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே
எப்போ தயவு செஞ்சு சொல்லி வேற ஏதாவது ஒரு பிள்ளைய பாத்துக்கிட்டு போ. எங்க பிள்ளைகிட்ட எல்லாம் வராதம்மா, நாங்க ரொம்ப பாவப்பட்ட குடும்பம். நீங்களாம் இப்படி பெரிய இடத்து பையில மாதிரி இருக்கிறீங்க, ஏமா இப்படி எங்க பிள்ளை பிள்ளை சுத்துறீங்க?
ஆண்டி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கேன். நான் யார் பின்னாடி எப்படி சுத்தலையே.
நேரு பொய்க்க மேல பொய்யா சொல்லிட்டு இருக்காத. என் மொபைல உன்னை அடையாளம் காமிச்சு இந்த பையன் பின்னாடி சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லியா? நீ இல்ல இல்லங்க கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே எங்களை விட்டுருங்க. எங்க ஊர்ல எல்லாம் இதெல்லாம் பெரிய விஷயம். இப்படி எல்லாம் ஏதாவது நடந்துன்னு தெரிஞ்சுனா அவ்வளவுதான். இவ அப்பாயே அவளை வெட்டி பூத்தி விடுவாவ.
ஐயோ ஆண்டி, என்ன கையெல்லாம் கொண்டுட்டு இருக்கிறிய? நான் ஓப்பனா சொல்றேன், உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? அதெல்லாம் உனக்கு பிடிக்க கூடாதுன்னு தானே நான் சொல்லிட்டு இருக்கேன். பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குங்க. பெத்த வயிறெல்லாம் எரிவு.
ஏடே பொண்ணு கேட்டு வரக்கூடிய வயசாயிட்டோ, இப்பவுமே உங்க பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்குன்னு இவ்வளவு இதா பேசிய நின்னு.
நான் இப்ப என்னதான் செய்யணும்? உங்ககிட்ட சொன்னாலும் தப்பு, சொல்லலனாலும் தப்பா?
ஏன் பொண்ணு பின்னாடி நீ வரக்கூடாது, அவ்வளவுதான்.
ஆண்டி கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க எங்க ஃபீலிங்ஸையும். உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனா அவளுக்கு ஒண்ணு பிடிக்கல.
அவ என்ன பிடிக்கலன்னு உங்ககிட்ட சொன்னாளா? அவ அப்படி சொல்லிட்டா நான் ஒதுங்கி போயிறேன்.
ஓ, அத வேற உன்கிட்ட வந்து சொல்லணுமோ? உன்னைய பிடிச்சிருந்தா அவன் என்கிட்ட சொல்லிருக்க மாட்டாளே. உன்னைய பிடிக்காதனாலதான் உனக்கு பிடிக்கலாமா, இவன் இப்படி வரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா எங்ககிட்ட. பிடிச்ச அந்த பிள்ளைங்க சொல்லியே செய்யும்.
ஆண்டி அவ பயப்படுறா, அதனாலதான் சொல்ல மாட்டா.
சரி பரவாயில்ல தம்பி, அவன் எங்களுக்கு பயந்தே இருக்கட்டு. ஆனா நீ கொஞ்சம் அமைதியா இருமா.
அப்படியே உனக்கு எங்க பொண்ணை பிடிச்சிருந்துன்னு வையி, முதல்ல உன் படிப்பை படிச்சு முடி, அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போ, அதுக்கப்புறம் உங்க அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிட்டு வந்து வீட்டுல வந்து பொண்ணு கேளு, அப்ப தருவாவ. இப்படி சும்மா பின்னாடி சுத்தினால இருந்தா யாருல தருவா?
இது என் லிஸ்ட்ல இல்லையே, இவ என்ன தனியா உழம்பிட்டு இருக்கா? ஏடி கூப்பிட்ட.
என்னக்கா
இப்போ உன்கிட்ட இதெல்லாம் யார்கிட்டயும் சொல்ல சொன்னது? மாறி வந்து வீட்ல வந்து நிப்பானுவேன். ஜாதக பொருத்தம் மாதிரி ஜோடி பொருத்தம் எல்லாம் பார்த்து தானே கட்டி கொடுக்க முடியும். சும்மா எவங்களே கொடுக்க முடியுமா? இந்த குடும்பம் எப்படி ஒண்ணுமே நம்மளுக்கு தெரியாது. வேலை பார்த்துட்டு நல்ல வேலையோடி வான்னு சொல்லியா?
எக்க பாதி பயிர்வு இப்படி சொன்னாலே ஓடிடுவானுவக்க. ஒருத்தனா அவளை நல்லா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டானுவன், வேற பிள்ளைய பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பானுவன். நீங்க எதுக்கு இதை போட்டு பயப்படுதிய?
ஒருவேளை வந்துட்டோம்னா
வந்துட்டான்னா இவன் நல்ல பையன், நம்ம சத்தியால அவ்வளவு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்பனா கட்டி கொடுக்கறதுல ஒரு தப்பு கிடையாதுக்க.
ஜாதக பொருத்தம்லாம் பார்க்கணும்ல சின்ன பொண்ணு.
ஏக்கோ ஜாதக பொருத்தம் பார்க்கறத விட மனசு பொருத்தம் தாங்க பார்க்கணும், அதுதாங்க நல்லது. ஜாதக பொருத்தம் பார்த்து பார்த்து எவ்வளவு இது டைவர்ஸ்ல முடிவு தெரியுமா? அப்படி இருக்காத நல்லது. நம்ம பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சா போதும்லாக்க. இவன் அப்படி நல்ல பையனா இருந்தாம்னா கண்டிப்பா வருவான், அப்ப பாத்துக்கிடலாம்.
எம்மா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது. இவ ஒருத்தி.
ஆண்டி நீங்க சொன்ன மாதிரியே நல்லா படிச்சு நல்ல வேலையில இருந்து மறுபடியும் வருவேன். கண்டிப்பா நான் சத்தியால தான் கட்டுவேன் சொல்லிட்டேன்.
எப்போ
ஆண்டி
என்ன பியாரி இப்ப தெரிஞ்சு போச்சா சத்யானு? சிரிக்காத தம்பி, நீங்க நல்ல வேலையெல்லாம் பார்த்து உங்க அம்மா அப்பா சொல்லிய பொண்ணையே கட்டுங்க. இப்படி இவதான் வேணும்னு நிக்காதுங்க.
சரி ஆண்டி, அதெல்லாம் அப்ப பாத்துக்கிடலாம்.
சரி அதெல்லாம் பிறகு பாத்துக்க. இப்போதைக்கு என் பிள்ளைய விட்டுருமா, அவ பின்னாடி வராத. ஊர்ல பாக்கையெல்லாம் தப்பா நினைப்பாவ, என் பிள்ளையும் சேர்த்து தான் பேசுவாவ. அவன் நல்ல பிள்ளையா இருந்தாலும் நீ இப்படி பின்னாடி சுத்தியதை பார்த்து இவளும் சிரிக்கா அப்படி இப்படின்ட்டு ரொம்ப பொருளையே கிளப்பி விட்டுருவோமா.
சரி ஆண்டி, நான் இனி ஃபாலோ பண்ணல.
தயவு செஞ்சு சொல்லியே உன் வழியை பார்த்துட்டு போயிருமா.
ஓகே ஆண்டி, நானா கடைசியில வெயிட் பண்ணுவேன். கண்டிப்பா நீங்க அவளை எனக்கு தான் கட்டி தரணும்.
அதெல்லாம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வா பார்க்கலாம்.
பத்து வருஷம் கழிச்சா? அப்போ முப்பது வயசுல தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பீல?
என்ன இந்த அக்கா சிரிச்சுட்டு கிடக்காவ?
ஏன் தம்பி இப்படி காமெடி பண்ணியா? வாயில தெரியாம வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வா, அதை அப்புறம் பாத்துக்கிடலாம். இப்போதைக்கு நான் சொல்லியதை கேளுங்க.
ஆ சரி சரி, டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னா அவளை. கியூட் ஆண்டி. இல்லை வா போவோம்.
ஏன் சின்ன பொண்ணு முறைச்சிட்டு நிக்க?
ஏன்டா அதை பேசாத இதை பேசாதன்னு சொல்லிட்டு நீங்க நல்லா சிரிச்சுட்டு இருக்கிறீங்க. எனக்கு அவனை பார்த்து
பார்க்க நல்ல பையனை தான் இருக்கான். என்ன தெரியாம பத்து வருஷம்னா அவன் எந்த அப்ப முப்பது வயசுல கட்டி கொடுக்க போறியேன்னு சாக்கா கேட்காமத்துக்க, அதுக்குதான் சிரிப்பு வந்துட்டு.
நல்ல பையனும் அப்ப இப்பவுமே பிடிச்சு கட்டி கொடுங்க, அவளை சும்மாயே கட்டி கொடுக்கணும் கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறிய
எட்டி சும்மா சொல்லி அனுப்பியிருக்கு. அதுக்குன்னு இந்த பையனை தான் கட்டி கொடுப்பேன்னு கிடையாது. பிறகு பார்த்து பெரியவையெல்லாம் நிச்சயம் பண்ணி யாருக்காவது கட்டி கொடுக்க வேண்டியதான். இந்த பையனுக்கு யார் கட்டி கொடுப்பா?
மாதிரி பிடிச்சிருக்கலாக்க.
ஏன் ஊர்ல இருக்க எல்லாரையும் பிடிக்கதான் செய்யும். அதுக்கு எல்லாருக்குமே கட்டி கொடுக்க முடியும் டி? அது வேற இது வேற. நீ ஒருத்தி சும்மா இரு.
சரி என்னதான் ஒண்ணு, வாங்க வீட்டுக்கு போவோம்.
நான் அப்படியே கடைக்கு போறேன் சின்ன பொண்ணு.
அப்படியா சரிக்கா, அப்ப போவாங்க. எக்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம சிந்து இருக்கலக்க மாசமா இருக்கா.
அப்படியே சின்ன பொண்ணு, ரொம்ப சந்தோஷம். எத்தனை மாசம் ஆவா?
இப்ப நாக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்னமே அதெல்லாம் தெரியல, மாச கணக்கெல்லாம் இருக்காதா இருக்கும்.
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க.
அதுக்காண்டி இன்னைக்கு வீட்டுல கறி விருந்து வைக்காவக்கு, அதனால எங்களை கூப்பிட்டுருக்கு, நாங்க அங்க போறோம்.
ஆ பரவாயில்லையே, சரி போயிட்டு வா. அவட்ட நான் வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லிருந்தமா.
ஆ சரிக்கா சொல்லு.
சரி நான் அப்ப கடைக்கு போறேன்.
ஆ சரிக்கா. சிந்துமா போமா.
ஆ சரிங்க, அத்தைட்டு சொல்லிட்டு போலாம்.
இருக்கும் அப்படி. ஏம்மா ஏம்மா சர்ச் போயிட்டு வந்துடும்.
ஆ மக்களே, ஆ சரி மக்கா, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. ஆ சரி மாமி. அப்படியே சிந்துமா உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துருதியா? வீட்டுக்கா? ஆமாம்மா, நீ கன்சீவா இருக்கதை இன்னும் உங்க அம்மா பட்ட சொல்லல. வீட்டுல போய் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்க இருந்துட்டு அப்புறமா வாங்கம்மா. ஆ சரி மாமி, அப்ப போயிட்டு வரோம்.
ஏம்மா போயிட்டாரு என்ன?
ஆ ஆல்வின் கொஞ்சம் பார்த்து பொறுமையா பைக் ஓட்டணும்னு. இனியெல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா போக கூடாது. மாறி எது குண்டு குழி இருந்துன்னா கொஞ்சம் ஒதுங்கி எடுத்து போங்க, அதுல கொண்டு ஏத்திராத.
ஆ சரிம்மா. சிந்துமா யாரு?
ஆ மக்களே, ஒரு பக்கம் கால் போட்டிரு. ஏன் மாமி? கன்சீவா இருக்காலாமா, இனி அப்படிதான் உட்காரணும்னு பைக்ல.
ஏம்மா என்ன ரொம்ப தான் ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கிறியா?
அப்ப நல்ல பத்திரமா பிள்ளைய பெத்து எடுக்க முடியும். இந்த காலத்துல எல்லாம் ஒரு பிள்ளை கிடைக்கதே பெருசு, நம்ம தானே பத்திரமா பாத்துக்கிடணும். ஆமா மாமி, சரி நான் அப்படியே உட்காந்துக்கிறேன். ஆ எல்லாம் உங்க நல்லதுக்கு தரமா சொல்லேன். ம் ஆமா, பாய்மா, பார்த்து போயிட்டு வாங்க. கடவுளே கடவுளே, உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கோம் இந்த நேரத்தில். நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே இந்த வருஷ தொடக்கத்திலே என்ன கன்சீவா வச்சுட்டியே, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
இயேசுவே, இந்த குழந்தையை நல்லபடியா வயிற்றுல சுமக்கிறதுக்கும் பெற்றெடுக்கிறதுக்கும் சிந்துக்கு பலனை கொடுங்க. ஒவ்வொரு மாசமும் செக்அப் போகும்போது எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நல்ல ரிப்போர்ட்டே வரணும் எப்பவும். அவளை பாதுகாத்துக்கிடுங்க.
எங்க குடும்பம் முழுவதையும் நீங்க ஆசீர்வதிங்க.
ம் லே மச்சான், சர்ச்சுக்கு வண்டி விடு. சர்ச்சுக்கு போறியா? இப்ப எதுக்குல? நாளைக்கு தானே சண்டே, நாளைக்கு போய்க்க. லேய் மனசு கஷ்டமா இருக்கல, சொன்னா கேளு. அங்க கொண்டு விட்டுட்டு மாதிரி நீ வீட்டுக்கு போ. மாதிரி உனக்கு பைக் வேணும்ல, நான் நடந்தா வீட்டுக்கு போக முடியும். நீ பைக்ல வீட்டுக்கு போய்க்க, நாளைக்கு பைக் எங்க வீட்டுக்கு கொண்டு வா, நான் நடந்து வீட்டுக்கு போய்க்கிட்டேன். இல்ல அங்கிருந்து ஒரு காமன் நேரம் கிட்ட நடக்கணுமே. அதெல்லாம் பரவாயில்ல ஃபயாஸ், என்னைய கொண்டு சர்ச்சில் மட்டும் விட்டுரு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் வேற அந்த ஆன்டி டென்னிஸ் சத்திய பின்னாடி ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்லியாச்சு. இனி எது சொன்ன வாக்கு வேற காப்பாத்துனாங்க. ம் இல்ல உண்மைக்கே நீ ஃபாலோ பண்ண மாட்டியா? ஆமால, நான் விட்டு சொல்லியாச்சுல, இனி அப்படிலாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் இவளை பார்க்கணும் போல இருந்தா பாத்துக்கிட்டேன்னா அவ்வளவுதான். மாறி போய் சொன்ன மாதிரி பிறகு போய் பொண்ணு கேட்க வேண்டியதான். அம்மையும் அப்பையும் கூட்டிட்டு போய். ஆகாஷ் நீ ஏன் நம்பவே முடியல மச்சான், இப்படி மாறிட்டியா ஆளு. ம் என்ன செய்ய?
ஆமே. சிந்து இன்னும் பிரேயர் பண்ணிட்டு தான் இருக்கா.
ஆமீன். என்ன என்ன பத்தி சிரிச்சிட்டு இருக்கிறியே? பிரேயர் பண்ணலையா?
பிரேயர்லாம் பண்ணிட்டேமா, இப்பதான் நானும் முடிச்சு அந்தாலும் உன்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கேன்.
ஏன் சிரிச்சிட்டு இருக்கிறிய?
என் பொண்டாட்டி பார்த்து சிரிக்க கூட கூடாதா?
சிரிக்கலாம் சிரிக்கலாம், சர்ச்சுக்குள்ள வச்சு சிரிச்சனாலதான் யானு கேட்டேன்.
சரி போமா.
ஆ, எங்க அம்மா வீட்டுக்கு தானே?
ஆமா ஆமா, உங்க அம்மா வீட்டுக்கு தான். அம்மா வீடுன்னு சொன்னோன்னு ஆயிரம் வால்ட் பல்பு தான் முஞ்சில எரியும்.
எல்லாருக்கும் அப்படிதானேங்க.
ம் வா போ.
ஆ கொஞ்சம் இருங்க, ஒரே ஒரு வசனம் மட்டும் வாசிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன். வாவ், சூப்பர் வசனம். எங்க நல்ல அழகான வசனம் கிடைச்சிருக்கு. சும்மா தான் பைபிள் அப்படியே ஓப்பன்ல இருந்து ஓபன் பண்ணி பார்த்தோன்னே என் கண்ணில் பட்ட வசனம் இதுதான்.
ஆமா, எல்லா கடவுளுக்கும் சித்தப்படிதான் நடக்கு பாத்தியா? நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே அறிந்தேன்னு போட்டிருக்கு பாரு.
ம் ஆமாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தான்.
நல்லபடியா பிறந்தா போதும். அடிக்கடி சர்ச்சுக்கு வருவோனங்க.
ஆ சரிம்மா, நீ எப்பெல்லாம் வரணும்னு சொல்லியோ கூட்டிட்டு வரேன் என்ன?
ஆ
ஹாய் அக்கா.
நீ அனுவத்தைக்கு தம்பி தானே?
ஆ ஆமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
ஆ ஏதோ இருக்கேக்கா.
என்ன காலேஜ்ல கிடையாது, சர்ச்சுக்குலாம் வந்த மாதிரி இருக்கு.
சும்மா வந்தேன், காலேஜ் எனக்கு லீவு தான், சாட்டர்டே தானே.
ஓ சரி சரிம்மா.
அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும்பா. ஆ சரி, அப்ப நான் ப்ரேயர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ சரி போ. கடவுளே, எப்படியாவது என்னையும் சத்தியாலையும் சேர்த்து வச்சிருங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சர்ச்சுக்கு வரணும்.
எங்க
ஆ என்னம்மா?
எங்க அனுமதிக்கு தம்பி எவ்வளவு நல்ல பையனா இருக்கான் பத்தியில. இப்போ உள்ள பையக்கெல்லாம் இப்படி எல்லாம் சர்ச்சுக்கு வருவானுவலா? இவன் சர்ச்சுக்கு பிரேயர் பண்ணதுக்கெல்லாம் வந்திருக்கான் பாருங்க சும்மா. அது
என்னடே சட்டுன்னு அவன் மட்டும் தான் நல்ல பையன்டா? நாங்களும் அடிக்கடி சர்ச்சுக்கெல்லாம் வருவோம், நல்ல பையன் தான் நாங்களும்.
அது எனக்கு தெரியுங்க, உங்களை சொல்லல. நான் அந்த பையன் எப்படியோன்னு நினைச்சேன், ஆனா பரவாயில்ல.
ஆமா, அவன் என்ன கஷ்டத்துல வந்தானு தெரியல.
ஆமா கஷ்டத்துல வாராவ, எல்லாரும் கஷ்டத்துல தான் வருவாங்களோ. எங்க அவனுக்கு என்னங்க கஷ்டம்? ஐயோ வீடு பத்தியில அரண்மனை மாதிரி இருக்கும். அவனுக்குலாம் ஒரு கஷ்டம் கிடையாது, ஒரு குறைவும் கிடையாது.
அதுவும் சரிதான், நாமளே என் கஷ்ட நேரத்துல தானே வருவேன். அது மாதிரிதான் என்ன மாதிரிதான் அவனு நினைச்சு மத்துக்க.
உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிட்டா
சர்ச்சு முன்னாடி வச்சு என்ன வார்த்தை பேசிய சிந்து?
மாறி கஷ்டத்துல வருவேங்கிறிய? லவ் ஃபெயிலியர் ஆனவேதான் அப்படின்னா வருவாவ.
ஆமா, அதுக்கு மட்டும் தான் வாராவ. பண கஷ்டம், வேலை இல்லாம எவ்வளவு கஷ்டமா இருந்து அந்த நேரம் எல்லாம் வருவேன் அடிக்கடி.
மாறி நல்ல வேலையெல்லாம் கிடைச்ச அப்புறம் வந்திருக்க மாட்டீல.
மறுபடியும் அழைச்சிதுக்கு நேரம் கரெக்டா இருக்கும்லாம் வர மாட்டேன் மத்துக்க.
ஆ கடவுள் எல்லாம் தரது வரது அவருக்கு பின்னாடி வரது. மாறி எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் வந்தாலும் வரது கிடையாது. இப்படி எல்லாம் இருக்கலாமாங்க? அடிக்கடி வரணும் மத்துடுங்க.
ஆமா சிந்து, என்னிலாம் வந்துருவேன்.
ம் சரி சரி வாங்க அம்மா வீட்டு போவோம்.
பேசிட்டு இருந்தாலும் திடீர்னு ஓடணும் பால.
ஆமா அம்மா வீட்டுக்கா.
புரிவுமா புரிவு, வாங்க.
ஆ எம்மா.
சிந்து.
சந்தோஷமும் சோகமும் சேர்ந்து வந்து தாக்க கண்டேனே. சந்தேகமா என்னையே நானும் பார்த்து கொண்டேனே.